என்னடா இப்படி குத்தின்னு இருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா? ஆமா ஃப்ரெண்ட்ஸ், என் அடுப்புல வந்துட்டு இந்த மாதிரி கருப்பு கருப்பா கருப்பு கருப்பா நம்ம ரொம்ப நாள் ஆன கரை, இந்த கரை இருந்தது. நானும் இப்படி தேய்ச்சி தேய்ச்சி பாக்குறேன், பட் இது போகுது. ஆனா இந்த சைட்ல இங்க இருக்கு பாத்தியா, இதெல்லாம் வந்து கிளியரா போக மாட்டேங்குது. அதுக்கு ஒரு ஸ்ப்ரே கண்டுபிடிச்சேன், சரியா? அந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணேன். அந்த ஸ்ப்ரே யூஸ் பண்ணனால இங்க பாரு எப்படி ஆயிடுச்சுன்ட்டு அந்த கருப்பெல்லாம் வருது பாருங்க. இப்போ இந்த இடத்துல வந்து இப்படி கருப்பு கருப்பா கருப்பு கருப்பா இருக்கா, இந்த ஸ்ப்ரே அடிக்கிறேன் பாருங்க, எப்படி வெள்ளையாயிடுச்சா? இந்த இடத்துல எப்படி ஈஸியா போயிடுது. இந்த கருப்பெல்லாம் போய் பிசு பிசுப்புலாம் போய் ஈஸியாயிடுது. இப்பதான் வந்து நம்ம செயல்ல இறங்கியிருக்கோம். ஓகே, இந்த ஸ்ப்ரேல வந்துட்டு நம்ம தேய்க்கிறதுனால இந்த கருப்பு வந்து நல்லா போகுது. தெரியுதா? இப்படி தேய்க்கும் போது இங்க இருக்கிற அந்த ஸ்க்ரூல இருக்கிற கருப்புலாம் போயிடுது. நிறைய பேர்த்து வீட்டுல இந்த மாதிரி கருப்பு பிடிச்சிருக்கும், நிறைய பேர் கிளீனா வச்சிருப்பாங்க. லைட்டா தொடச்சு பார்ப்போமா எப்படி இருக்குன்ட்டு. நம்ம ஓரளவுக்கு தேய்ச்சிட்டோம். ஆனா நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி தேய்க்கல, சும்மா ஜஸ்ட் தான் தேய்ச்சேன். ஆனால் அதுலயே எவ்வளவு போயிருதுன்னு நம்ம பார்ப்போம். ஆனாலும் இந்த சைட்ல கொஞ்சம் கரை இருக்கதானே செய்யுது. என்ன கொஞ்சம் ஊற வச்சிருந்தா மேபி இருந்திருக்குமா இருக்கும். நான் ஸ்ப்ரே அடிச்ச உடனே இது பண்ணேன்.
What?
I think இது ஒர்க் ஆகுது. ஆனா என்னன்னா கொஞ்சம் இதுக்கு டைம் கொடுக்கணும் போல. நிறைய கரை இருக்கிறதுனால இது லேட் ஆகுது. மேபி ரெகுலரா க்ளீன் பண்றவங்க வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னா கண்டிப்பா இது வந்து சீக்கிரம் க்ளீன் ஆயிடும். அதனால எனக்கு தெரிஞ்சு இது ஒர்க் ஆகுது. ஓகேவா? இது அழுக்கு தேய்க்க தேய்க்க வந்துட்டே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அழுக்கு இருந்தா தேய்க்க தேய்க்க வந்துட்டே இருக்குது. அது கடைசியா ஃபினிஷ் ஆகுது. தெரியுதா? முதல்ல இருந்ததுக்கு இப்போ எவ்வளவோ தேவலை. இந்த இதுக்கும் இதுக்கும் டிஃப்ரென்ஸ் காட்டு. க்ளீனா இருக்கா?
க்ளீனாக ஆயிடுச்சு, பளபளன்னு ஆயிடுச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சு இந்த கிச்சன் கிளீனர் வந்து நிஜமாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கு.
இந்த கிச்சன் கிளீனர் ஸ்ப்ரே வந்துட்டு கேஸ் ஸ்டவ் மட்டும் இல்லாமல் நம்ம fridge, sink, exhaust fan, stove, chimney, oven, டைல்ஸில் இருக்கிற கரை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ப்ராடக்ட் வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு. ஏன்னா இது வந்து நம்ம ரொம்ப நாள் வருஷமா வச்சிருந்த கரையை வந்து இப்போ உடனே ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல க்ளீன் பண்ணிருக்கு. இது இன்னும் ஊற வைக்க நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணும்போது அடுப்பு வந்து பள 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 பளன்னு எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து வியூ ப்ராடக்ட்லையும் ஸ்க்ரீன்லையும் கொடுக்குற, வேணுங்கிறவங்க மறக்காம செக் பண்ணி பாருங்க. இது யாருனாவது யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.